ஏக்கா, நம்ம எப்பவும் உட்கார்ற இடத்த விட இந்த இடம் நல்ல குளு குளுன்னு இருக்கு என்னக்கா? ஆமா உமா, இங்க நல்ல தண்ணி போகுதுல, அதனால தான் நல்ல குளுமையா இருக்கு. அதுக்கு தான் இந்த இடத்த செலெக்ஷன் பண்ணேன்.
ஏக்கா, அதுல ஏன் பங்கு இருக்கு? நீங்க மட்டும் செலெக்ஷன் பண்ண மாதிரி சொல்லுதியே. நானும் தானே சேர்ந்து தானே இந்த இடத்துக்கு வந்து உட்காந்து பேசுவோன்னு சொன்னேன்.
ஏக்கா, இந்த சன் டிவியில சுந்தரிசி நாடகம் முடிய போதாக்கா? முடியிற மாதிரியே கொண்டு போறானே. இப்ப நல்ல விறுவிறுப்பா போயிட்டு இருக்குல்ல. இந்த அனு செத்து போயிட்டான்னு நினைச்சோம், எப்படி உயிரோட வந்திருக்கா பத்தீங்களா? அந்த அனு உயிரோட வருவான்னு எனக்கு அன்னைக்கே தெரியும்ல.
இவ தான் பெரிய டைரக்ஷன் பண்ணுதான், அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சிரும்.
சரி வள்ளி, விடு விடு, இதுக்கு ஒரு சண்டையா? எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
ஆமா அண்ணாச்சி, என்ன எங்களை தேடி வந்திருக்கிய? இங்கே நாங்கள் பொம்பளை எல்லாம் உட்காந்து என்னத்தையாவது நேர பொழுதுபோக்குக்கு கதை பேசிட்டு கிடப்போம். இங்கே வந்து நிற்கீங்களே என்ன?
ஏமா ஏமா ஏமா, கோவப்படாதம்மா. ஒரு விவரம் சொல்றதுக்கு தான் வந்தோம்னா நீ பட பட படன்னு பேசுதியே. ஏ வள்ளி, சும்மா இரேன். அவர் பேசட்டுமே, எதுக்கு அண்ணாச்சி வந்தாங்கன்னு சொல்லட்டுமே, நீ ஏன் அவசரப்படுத? நீங்க சொல்லுங்க அண்ணாச்சி. ஏமா, நம்ம ஊர்ல நம்ம சங்கத்துல இருந்து தலைவர் எல்லாருமா சேர்ந்து பேசி முடிவெடுத்திருக்கோம். இந்த பெண்களுக்காண்டி ஒரு பாட்டு போட்டி மாதிரி வைப்போம். ஆடனாலும் செய்யலாம், பாடவும் செய்யலாம், அது அவங்கவுங்க விருப்பம். அது மாதிரி ஒரு போட்டி வச்சு அவங்களுக்கு பரிசெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதான் சரி உங்ககிட்ட சொன்னாலே இந்த ஊருக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தானே, அதான் உங்களை தேடி வந்து சொல்லுவோமேன்ட்டு வந்தேன்.
என்ன அண்ணாச்சி சொல்லுதியே? ஆடல் பாடலா? ஐ சூப்பர், ஜாலி ஜாலி. அண்ணாச்சி, என் பெயர் முதல்ல கொடுக்கணும். பெயர் எப்போ கொடுக்கணும்னு சொல்லுங்க.
இவ்வளவு ஆர்வமாக இருக்கீங்களாம்மா, நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்குமா. அங்கே பெயர் வந்து சங்கத்தில் வந்து கொடுங்கம்மா. அங்கே தலைவர் உட்காந்துருக்காரு, அவர்கிட்ட போய் பெயரை கொடுப்பேங்களாம் சொல்லி விட்டாரு. சரியாம்மா? யார் யார் கொடுக்கணுமோ பெயரை கொடுங்க, நாளைக்கு போட்டி வைக்கி, அதனால வந்துருங்க. சரிம்மா, நான் இப்போ கிளம்புதேன். எல்லாத்தையும் சொல்லிடுவீங்களா? சரி அண்ணாச்சி, நாங்கள் எல்லாத்தையும் சொல்லிடுறோம்.
ராணி அக்கா, நீங்களும் சேருதீங்களா?
என்ன வழி குறுகட்டத்தனமா பேசுது. என்னையாலெல்லாம் எனக்கு என்ன பாட்டு பாட தெரியும்? எல்லாரும் வேற சிரிச்சிருவாங்க. ஏக்கா சும்மா சேருவோமே, பாட்டு பாடுவோம், ஜெயிச்சா பரிசு கிடைக்க போகுது, இல்லை அப்படின்னா சும்மா வந்துருவோம், இப்போ என்ன?
ஏக்கா ஆமாக்கா, எல்லாரும் சேருவாங்கக்கா, சும்மா ஜாலியாக இருக்கும். நம்ம தெரிஞ்ச பாட்டை நம்ம பாட்டை அழகா பாடலாம்லாக்கா.
அப்படி சொல்லுவியோ? சரி, அப்போ நானும் பெயரை கொடுத்துருவோம். வாங்க, நம்ம பெயரை கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். நேரம் ஆயிட்டுல. நாளைக்கு பாட்டு பாடணும்னா என்னென்ன பாட்டுன்னு நம்ம போய் யோசிக்கணும்ல, எல்லாம் தயார் பண்ணணும். வாங்க போவோம்.
ஒரு வழியா பெயரை கொடுத்தாச்சு. ஏ வள்ளி, அங்கே பெயர் கொடுக்கும்போது ஒரு பிள்ளை ஒரு பேண்ட் சட்டை போட்டுட்டு வந்து நின்னுச்சு பத்தியா? நீ கவனிச்சியா? அந்த பிள்ளையும் பெயர் கொடுக்கு. நல்ல பாடுமா என்னமோ தெரியலையே, நம்மளோட ஜெயிச்சிருமோ?
ஏக்கா, அது எங்கே ஜெயிச்சுக்கிட போகுது? அவ ஆளும் மொறையும் பார்த்தீங்கன்னா அது என்ன பாட தெரியும்? நம்மளை விட அக்கா நல்லா பாட்டிட போகுது. நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க அக்கா, நம்ம தான் ஜெயிப்போம், ஜெயிச்சு காட்டுவோங்க்கா. ஏக்கா என்ன மழை வந்துட்டு? ஏம்மாடி ஏக்கா வாங்க, நம்ம சீக்கிரம் வீட்டுக்கு ஓடிடுவோம். ஏக்கா இந்த மழையில நனைஞ்சிட்டோன்னா தொண்டை கட்டி போயிருங்கா, அப்புறம் நாளைக்கு பாட்டு பாடணும்ல, வாங்க போவோம்.
ஆமா வள்ளி, என்ன இப்படி மழை வருது? ஐயையோ வள்ளி, நீ சாயங்காலம் வீட்டில் போய் சுக்குக்கு போட்டு ஒரு காப்பியெல்லாம் போட்டு குடிச்சுக்கோ. நானும் போய் குடிச்சுக்கிட்டேன். அப்பதான் நாளைக்கு தொண்டை நல்ல இதமா இருக்கும், நமக்கு பாட்டு பாட நல்ல வசதியா இருக்கும். சரியா?
சரிக்கா வாங்க ஓடிடுவோம்.
தலைவரே, போட்டி ஆரம்பிச்சிடலாமா?
ஆள்லாம் கம்மியாக தான் வந்திருக்காவு. கொஞ்ச நேரம் பார்ப்போமா? இன்னும் கொஞ்சம் யாரும் வாராவளா என்னன்னு பார்த்துக்கிடுவோமா?
தலைவர் அண்ணாச்சி, நாங்கள் எவ்வளோ நேரம் வந்து நாங்கள் காத்து கிடக்கோம். அவங்கெல்லாம் பாட்டு பாட்டிக்கு வரணும்னு ஆசைப்பட்டா எங்களை மாதிரி சீக்கிரம் வரணும். இப்படி லேட்டாக வந்தாவுன்னு அவளுக்காண்டி காத்து கிடப்பீங்களோ? ஆரம்பிங்க அண்ணாச்சி, நாங்கள் பாடுதோம்.
சரி தலைவரே, ஆரம்பிச்சிருவோம். இந்த நெடுமாடு இருக்கவங்க அதுகிட்ட நம்மளால நிற்க முடியாது, சண்டைக்கு வருவா. ஆரம்பிப்போம். வாரவோ அப்படியே வந்து வந்து கலந்துக்கிடுவோம்.
சரி, ஆரம்பிச்சிருவோம். இப்போ முதல்ல வந்து பாட போறது யாரு? வாங்கம்மா, முன்னாடி வந்து பாடுங்க.
ராணிக்கா நீங்கள் போறீங்களா?
ஏன் வள்ளி, நான் கடைசியாக தான் பாடுவேன். முதல்லலாம் நான் பாட மாட்டேன். நீங்கள் யாராச்சும் போங்க.
எப்போ மாதிரி நீ போ.
சரி வள்ளி, நானே போறேன்.
வாங்கம்மா வாங்க. முதல்ல பாடணும்னு ஆர்வமா வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். பாடுங்கம்மா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், திருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம், திருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் வண்டாட்டம் வண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தங்கம் வைரம் பவளம் முத்து கவளம் தெய்வானை, தங்கம் வைரம் பவளம் முத்து கவளம் தெய்வானை, தாங்கி கொண்டால் வாங்கி கொண்டால் முருகப்பெருமானே, முருகப்பெருமானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
அருமை அருமை. அப்பன் முருகனையே வரவழைச்சிட்டீங்கம்மா. ரொம்ப நன்றிம்மா.
அடுத்து யாருமா பாட போறது? வரீங்களா? மேகம் கருக்குது தம் சிக்கு தம் சிக்கு, மின்னல் அடிக்குது தம் சிக்கு தம் சிக்கு, சாரல் அடிக்குது தம் சிக்கு தம் சிக்கு, இதயம் பறக்குது தம் சிக்கு தம் சிக்கு. மேகம் கருக்குது மின்னல் சிரிக்குது சாரல் அடிக்கிறதே, என் மேனியில் ஆடி.
மிச்ச துணிகள் நதியாய் போகிறதே. மேகம் கருக்குது தம் சிக்கு தம் சிக்கு, மின்னல் அடிக்குது தம் சிக்கு தம் சிக்கு, சாரல் அடிக்குது தம் சிக்கு தம் சிக்கு, இதயம் பறக்குது தம் சிக்கு தம் சிக்கு. நன்றி, வணக்கம். நல்லா அழகா பாடுனீங்கம்மா. அடுத்த ஆள் வரீங்களா?
ஏ ராணி அக்கா, நீங்க போறீங்களா?
ஏ வள்ளி, நான் கடைசியாக தான் போவேன், நீ போ.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் 1000 வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. டண்டனக்கா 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 டன், டண்டனக்கா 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 டன். கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவன் கண்ணு ரெண்டும் என்ன மயக்கும் 1000 வாட்ஸ் பவரு. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. சாமி கருப்பு தான், சாமி சிலையும் கருப்பு தான், யானை கருப்பு தான், கூவும் குயிலும் கருப்பு தான், கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அவ்வளோதான் எனக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.
அடுத்து யாரும்மா வரா? ஏ உமா, நீ போ. ஏக்கா, நான் ஒரு பாட்டை செலெக்ஷன் பண்ணிட்டு வந்தேன்க்கா. என்ன பாட்டுனே இப்போ எனக்கு மறந்தே போச்சுக்கா. அங்கே போய் கேவலப்பட முடியாதுக்கா. ஏக்கா, நீங்கள் போய் பாடிருங்கக்கா, போங்கக்கா. சரி, நானே போகிறேன்.
ராணிக்கா, மைக்கை கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுக்கோங்க.
ஆ சரி வள்ளி. அம்மா நீ இல்லாம அம்போன்னு நின்னேனே, ஊரார்க்கு முன்னால ஐயோன்னு ஆனேனே. அம்மா நீ இல்லாம அம்போன்னு நின்னேனே, ஊரார்க்கு முன்னால ஐயோன்னு ஆனேனே. சொல்லாம கொள்ளாம என்னை விட்டு போனாயே, வாரேன்னு சொல்லாம போறேன்னு போனாயே. பாதி தூக்கத்துல அம்மான்னு நான் எழுந்து, அம்மா உன் புடவையில கண்ணீரை நான் தொடச்சேன். ஆரீராரீரோ, ஆரீராரீரோ, ஆராரீராரீராரீரோ. உன் போட்டோக்கு முன்னால படையல் வச்சேனே, கற்பூரம் ஏத்தி வச்சு நானும் கரைஞ்சேனே. அம்மா நீ இல்லாம அம்போன்னு நின்னேனே, ஊரார்க்கு முன்னால ஐயோன்னு ஆனேனே. நன்றி, வணக்கம். யாரும் என்னைய தப்பா நினைக்காதீங்க. எங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு, அதனால தானே இப்படி இந்த பாட்டை படிச்சு.
அருமைமா அருமை. இந்த மாதிரி பாட்டு கேட்டது என் கண்ணீரெல்லாம் குளமா நிரம்பி வலியுதுமா. என்னால தாங்க முடியலம்மா. இந்த பாட்டை கேட்டு எனக்கும் எங்க அம்மா யாவும் வந்துருச்சுமா. ரொம்ப மிக்க நன்றிமா, நன்றிமா.
ஆமா ராணி அக்கா, உங்க பாட்டை கேட்டு என் கண்ணுலையும் கண்ணீர் தார தாரையா வலியுதுக்கா. எனக்கு அந்த பாட்டை கேட்டு மனசு ரொம்ப வேதனையாயிட்டுக்கா.
தலைவரே, நம்ம பரிசு யாருக்குன்னு சொல்லிடலாமா?
அருமை அருமை, எல்லாருமே நல்லா பாடுனீங்க. இப்ப யாரையும் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனாலும் மனசு தொட்ட பாடல், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான பாடல்னா ராணி பாடினதுதான். ரொம்ப அருமையா இருந்துச்சு. எல்லாருக்கும் அவங்க அம்மாவை நினைவுபடுத்துற அளவுல அவங்க பாடினாங்க. அது வந்து என்னால மறக்க முடியல. நல்ல பாட்டு, அருமையான பாடலை அவங்க செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து அவங்களுக்கு தான் கொடுக்க போறோம்.
எல்லாரும் அப்படியே கொஞ்சம் கிளாப் பண்ணுதீங்களா?
ராணி வந்து உங்க பரிசை வாங்கிக்கிடுதீங்களா? சிவா போய் அந்த பரிசை எடுத்துட்டு வந்து கொடுங்க.
சரிங்க தலைவரே, இந்தாங்கம்மா உங்களோட பரிசை வாங்கிக்கோங்க.
இது என்ன வெங்காயத்தை கொடுக்காங்க? தலைவரே, என்ன பரிசு இப்படி கொடுக்கீங்க?
ஆமாம்மா, நான் வெங்காயம் தான் கொடுக்கும். நீங்கள் வந்து எதுக்கு வெங்காயம் கொடுக்கன்னு யோசிக்கலாம். உங்களுக்கு வந்து நான் இப்போ வந்து பெண்களுக்காக போட்டி தான் நான் வச்சுருந்தேன். அந்த பெண்களுக்காண்டி போட்டி வச்சதுனால உங்களுக்கு வந்து உங்களுக்கு அடுப்படியில் உங்களுக்கு உதவக்கூடிய, சமையலுக்கு உதவக்கூடியது கொடுத்தோம்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்ல. அதை நாங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் இந்த மாதிரி முடிவெடுத்து இப்போ கொடுப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து வெங்காயம் தான் வாங்கிக்கோங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க.
இரண்டாவது பரிசு பூமாரி. அவ வந்து அந்த முருகரையே இங்கே வர வச்சுட்டாங்க. எல்லாருக்குமே அந்த முருகர் பாட்டுனா எல்லாருக்குமே ரொம்ப விருப்பம்தான். அதுலேயும் அவங்க வந்து ரொம்ப மனம் உருகி பாடினாங்க. அந்த ஒரு காரணத்தினால அவங்களுக்கு இரண்டாவது பரிசு கொடுக்கும்.
ஓ, இவளுக்கும் வெங்காயமா?
அதுதான் இல்லைம்மா, வாங்கும் போது நீங்க பார்த்துக்கோங்க. சிவா எடுத்துட்டு வந்து கொடுங்க.
அட தக்காளியா?
ரொம்ப நன்றிங்க.
தலைவரே, மூணாவது பரிசெல்லாம் உண்டா?
இல்லைம்மா, 2 பரிசு வரைக்கும் நம்ம கொடுக்க போறோம். நீங்க அடுத்த தடவை நாங்கள் இதை மாதிரி போட்டி வைக்கும் போது நீ கலந்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணு, சரியாம்மா? உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த போட்டியில் வந்து நீங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் இன்னும் கொஞ்சம் கூட்டம் நிறைய வரும், நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் வரல. இனி வந்து இன்னொரு போட்டி நான் வைக்கிறப்போ நாங்கள் சொல்கிறோம். இப்போ எல்லாருமே நிறைய பேர் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு உங்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்துங்க, சரியா? சரி, எல்லாரும் இப்போ போயிட்டு வாங்க.
ராணிக்கா, நான் கொஞ்ச நேரம் தூக்கிட்டு வரட்டுமா?
வேண்டாம் வள்ளி, வேண்டாம். இது என்ன அப்படி கனமாவா இருக்கு? நானே கொண்டு வரேன். எனக்கு தான் ஒரு பிரைஸ் கிடைக்கவே இல்லை.
ஆமாம், நான் பாடினேன், எனக்கே கிடைக்கல. இவ பாடவே மாட்டேன்ட்டா, உங்களுக்கு பரிசு கொடுக்க பரிசு.
சரி, ஏதோ நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு உதவுதுல. என்ன தேவை இப்படி ஒரு ஐடியா பண்ணி கொடுத்துருக்காங்கல்ல. கப்பு கிப்பெல்லாம் கொண்டு போய் சும்மா தான் தூக்கி போடணும். இதுனா நமக்கு உதவுதுல்ல.
சரிக்கா, வாங்க வாங்க, வீட்டுக்கு போவோம். அண்ணாச்சிட்ட போய் காமிங்கக்கா போய்.
சரி வள்ளி, நான் எத்தனை வேகமாக போய்கிட்டு இருக்கேன். அவ எல்லாருமே சந்தோஷப்படுவோம். என் பிள்ளைகளும் ரொம்ப சந்தோஷப்படும். காலையிலே சொல்லிச்சு, ஓயமா நல்லா பாட்டு பாடுமா அப்படின்னு சொல்லிச்சுங்க.
எம்மா மக்களே, சின்னவள அம்மையை என்ன இன்னும் காணும்? சரி, பாட்டு போட்டிக்கு போறாளே, நம்மளும் செத்த போய் பார்ப்போம்னு பார்த்தா நம்மள வரக்கூடாதுன்ட்டா. நான் இங்கே வந்தீங்கன்னா எனக்கு பாட முடியாது, வெக்கம் வெக்கமாக வரும் அப்படிங்கா. சரி, என்ன தேவை அவளே பாடிட்டு வரட்டுமேன்னு விட்டுட்டேன். இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் காணும். என்ன செய்ய, போய் பார்க்கவா என்ன செய்யன்னு தெரியலையேம்மா.
ஏப்பா, அவளே வருவா, நீங்கள் போவாதியா. போனீங்கன்னா பிறகு சண்டைக்கு வந்துருவா.
இந்த அம்மையே வந்துட்டாளே. ஏட்டி ராணி, வா. உன்னைய பத்தி தான் இப்போ பேசிக்கிட்டு இருந்தேன், நீயே வந்துட்ட. ஏடி ராணி, எங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனே நீ? பாட்டு போட்டிக்கு போறேன், பாடிட்டு வரேன்ட்டு தானே போனேன். இப்போ என்ன கடைக்கு போயிட்டு வந்தியா? வெங்காயத்தை வாங்கிட்டு வர.
யோ ராசையா, நான் பாட்டு போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டேன்யா. ஏமே, என்ன சொல்ற? ஃபர்ஸ்ட் பிரைஸா? பிரைஸை காணும். ஏடி, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வெங்காயம் தாண்டி. பொம்பளைகளுக்கு தானே தனியாக வச்சாங்க. அதனால அவங்க சமையலுக்கு இதானே உதவும் அப்படின்னு சொல்லி அவங்க ஐடியா பண்ணி இப்படி வச்சிருக்காங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸு, எனக்கு தான் வெங்காயம் கொடுத்துருக்காங்க. ஏம்மா, பிரைஸுக்கு வெங்காயமா?
என்ன கண்ணு அப்படி சொல்லுத? அம்மா முதல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கா, அதை நினைச்சு முதல்ல பாராட்டணும். வெங்காயம் கொடுத்தா என்ன, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்காளா, அதை நினைச்சு நம்ம சந்தோஷப்படணும். ராணி, பாராட்டுக்கள் பாராட்டுக்கள்.
ஐயோ ராசையா, தேங்க்யூயா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இங்கே நம்ம சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.